சொல்லுங்க பார்ப்போம். குடகு மலையிலிருந்து காவிரி உற்பத்தி ஆகுது, நந்தி மலையிலிருந்து பாலாறு உற்பத்தி ஆகுது. ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுதுல்ல. கோபம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. தனியாக வருது. தர்மம் செய்கிற இடத்துல தான் கோபம் உற்பத்தி ஆகுமா? தர்மம் செய்கிற இடத்துல கோபம் உற்பத்தி ஆகும்னு அந்த கிழவி நமக்கு பாடம் வச்சா. அப்படின்னா அந்த கிழவர் யாரு? அப்பச்சி செட்டியார் கோபப்பட்டாரு. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னு கோபம் குறையில. வயசாகியும் சில பேருக்கு புத்தி மாறாது, வயசாகியும் சில பேருக்கு புத்தி மாறாது. காரணம், பெரியோரெல்லாம் பெரியோரும் இல்லை, சிறியோரெல்லாம் பெரியோர் சிறியோரும் இல்லை, அறிவாளிகள் எல்லாம் அறிவாளிகள் அல்ல. அறிவை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் அறிவாளி. இப்ப செட்டியாரை பார்த்து வள்ளலார் கேட்டாரு, செட்டியார் ஐயா காய்ச்சல் என்ன எங்க வீட்டுக்கு கடிதம் போட்டா வந்துச்சு, உங்களுக்கு தகவல் சொல்லன்னாரு. செட்டியார் வாய் திறக்க முடியல. சரி வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்கவா? படிங்கன்னாரு. பெரிய புராணம் படிச்சாரு வள்ளல் பெருந்தகை ராமலிங்கம் பிள்ளை. வள்ளலார் படிக்கிறாரு. ஒரு மணி நேரம் போயிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் செட்டியார் சொன்னாரு ரொம்ப மகிழ்ச்சியோட, ராமலிங்கம் நாளைக்கு நீங்க வந்துருங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னாரு. அந்த அளவுக்கு மாறி போச்சு மாற்றம். மாற்றம் ஒன்று தானே மாற்ற இயலாதது. இப்ப வள்ளலார நாளைக்கு நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாரு, ராமலிங்கம் நடந்தே வந்தீங்க, நீங்க நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதுல புறப்படுங்க, போகும்போது சும்மா போக வேண்டான்னு கொஞ்சம் சன்மானமா காசு கொடுத்தாராம்.
எவ்வளவு?
எவ்வளவு கொடுத்துருப்பாரு?
என்ன ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் பத்து.
ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படித்தானே கணக்கு போட முடியும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
சன்மானம் அவ்வளவுதானே கொடுக்க முடியும், வசதிக்கு தக்கவாறு கொடுப்பாங்க.
அதை சொல்லுங்க.
நீங்க பாருங்க, அவர் ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி சாரட்டு வண்டியில வச்சாராம்.
சாக்கு நிறையா
ஒரு சாக்குல பணம் கட்டி வைக்கிற அளவுக்கு அவங்க பணக்காரரா இருந்திருக்கிறார்.
அப்பவே.
அவர் அவ்வளவு பணக்காரர்னா அந்த ஊர் எவ்வளவு பணக்கார ஊரா இருந்திருக்கும்.
ஆ
அந்த ஊர் பணக்கார ஊர்னா அந்த நாடு எவ்வளவு பணக்கார நாடா இருந்திருக்கும். அப்ப நாடே பணக்கார நாடுனா ஏழை நாடு அல்ல. எந்த நாடு? நம்ம இந்தியா தான்.
இந்தியா.
பூம்புகார் காவிரி பூம்பட்டினத்துல பிறந்த பட்டினத்து செட்டியாரு, அவருக்கு அந்த காலத்துல பணம் ஒன்பது கோடி சொத்து. இப்ப வள்ளலாருக்கு பணம் கொடுத்த செட்டியாரு அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்னா நாடு பணக்கார நாடு தானே.
கண்டிப்பா.
இந்தியா ஏழை நாடு இல்ல இல்லை இல்ல.
இல்லை இல்லை இல்லை,
ஆனாலும் இன்னைக்கு நூத்தம்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காங்க. எதுக்கு வாங்கினாங்க?
அதான் எனக்கு தெரியல.
நமக்கு தெரியாது, நமக்கு தேவையில்லை, அது பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமணை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க. ஆனாலும் பாருங்க என்ன பண்ணார் வள்ளலார் தெரியுமா? ஒரு மூட்டை பணத்தையும் போற வழியில பாழும் கிணத்துக்களை தூக்கி போட்டு போயிட்டார்.
ஆ
மனசு வருமாய்யா பணத்தை கீழே போட? பத்து ரூபா குறைஞ்சா சுத்தி சுத்தி பார்க்குறேன், நூறுரூவா குறைஞ்சா என் மகன் திரும்ப திரும்ப கேட்குறேன், என்ன சொல்றிய பாருங்க.
என்னப்பா?
ஆனாலும் ஒரு மூட்டை பணத்தை தூக்கி தெருவில் போட்ட மகான் வள்ளல் பெருமானார். இன்னைக்கும் சில கோடீஸ்வரங்களுக்கு பிரச்சனை என்ன பண்றாங்க? பணத்தை மூட்டையாக கட்டி ஆற்றுல போடுறேன், குளத்துல போடுறேன், மண்ணை தோண்டி புதைக்கிறேன், நெருப்பை வச்சு கொளுத்துறேன், பிணம் வரைக்கில பணம் வைக்கிறேன். இன்னும் டெல்லியில நீதிபதி வீட்டில் நாற்பத்தஞ்சு கோடி இருந்து பாதி எரிஞ்சு போச்சு. ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க மனசு வரலையே, நான் எங்க போய் சொல்ல? ஆனாலும் கலைஞர்களை பாராட்டணும், பணத்தை சன்மானமா கொடுத்துங்கிற மனசு இருக்கு பாருங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அறிஞர் அண்ணா. அதுபோல இங்கே இந்த ஏழைகளாய் எல்லாரையும் வாழ வைக்கணுங்கிற மனசு இருக்கு பாருங்க, அதுதான் வள்ளல் பெருந்தகை. அவ்வளவு பெரிய மகான் வள்ளலாரு.
ம்
பயிர் வாடினா கூட உயிர் வாடியதாக கருதியவர். அவர் மேலே வழக்கு.
என்ன சொல்றீங்க?
கடலூர் நீதிமன்றம். கடலூர் நீதிமன்றத்தில் வழக்கு. வழக்கு தொடுத்தவர் ஆறுமுக நாவலர், வழக்கை விசாரிக்கிறவர் வெள்ளக்காரன் நீதிபதி, வழக்குக்கு வாதாடினவர் முத்துசாமி ஐயர்.
ஐயர்.
இப்ப நீதிமன்றத்துக்கு வள்ளலார் வரணும். என்னையா வழக்கு தப்பு பண்ணார் அவரு? என்ன தப்பு பண்ணாரு?
ஆ
நான் கேட்கிற இயற்கை வளங்கள் எதுவும் கொள்ளையடிச்சிருப்பாரா?
இல்லை இல்லை.
ஆத்து மண்ணள்ளி வித்தாரா? இல்ல மலையை உடைச்சு மண்ணா வித்தாரா? இல்ல சாராய போத்தல கண்ட கடுப்பா வித்தாரா? ஒண்ணும் இல்லை. இல்ல அந்த தப்பெல்லாம் செஞ்ச பூரா மரியாதையை தர்றேன் நாட்டில். ஆனா வள்ளலார் மேலே வழக்கு, நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்றத்துக்கு வரணும்னு வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? பேசாம இருக்கணும். கையை கையை நீட்டிக்கிட்டு இருந்தா ஒரு நேரத்தை போல இருக்காது. சரியா? உங்களுக்கு நான் பேசுறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சும்மா கையை நீட்டுறது, காலை நீட்டுறது, அமைதியா இருக்கனா இருக்கணும், இல்லைன்னா எந்திரிச்சு போயிடணும். அப்ப வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. வள்ளலார் நீதிமன்றத்துக்குள்ள நுழையிற போது கூடியிருந்த உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கைகூப்பி வணங்குறாங்க. நீதிபதி கும்பிடுறாரு, ஆறுமுக நாவலர் கும்பிடுறாரு, அந்த வழக்கறிஞரும் கும்பிடுறாரு. நீதிபதி கேட்கிறாரு வழக்கறிஞரையும் பார்த்து, நீதிபதி அந்த ஆறுமுக நாவலரை பார்த்து, நீதானே அவருக்கு வழக்கு தொடுத்த, நீதானே அவருக்கு எதிரி, நீ ஏயா கும்பிட்டான்னு. அவர் சொன்னாரு, என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன், மன்னிச்சிருங்கன்னாரு.
ஓஹோ.
வழக்கு அன்னைக்கே தள்ளுபடியானது. இந்த கதையின் மூலமா நம்ம கத்துக்கிற விஷயம் என்ன? எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு, அதுதான் வாழ்க்கை. இன்னைக்கும் வாழணும், அப்படி வாழணும். எதிரியா இருந்தாலும் நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு வாழணும். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிட தோணுச்சா?
அம்மா.
இன்னைக்கு நம்ம கும்பிடுறோம்.
யார?
எல்லாரையும் கும்பிடுறோம்.
அம்மா.
ஏன் கும்பிடுறோம்?
ஏன் தோணுது?
கும்பிட தோணுது. காரணம், சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிடு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, பதவியில இருந்துகிட்டே படுத்துறான்ல ஒருத்தன், படுத்துறானா இல்லையா?
ஆமா.
ஆகையினால எல்லாத்துக்கும் யதார்த்தம் தான் இந்த வாழ்க்கையில சிறக்கும். அந்த யதார்த்தத்தோடு இந்த வாழ்க்கையினுடைய சிறந்த தத்துவத்தை பார்க்கின்ற பொழுது இந்த இடத்திலே எல்லாம் நஞ்சையும் புஞ்சையும் பொங்கி வழிகிறது அப்படிங்கிற காரணம்.
என்றதா?
நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாலி காவேரி,
நடந்தாய் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க
நாடெங்குமே தெளிக்க நன்மையெல்லாம் திறக்க,
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ, ஆ,
அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய்,
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
கடந்த மலை தொடரில் அவதரித்தாய்,
அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய், நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த உன் வழியெல்லாம் நதம் பதித்தாய்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும் வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து அலை கடலென ஒரு மணமகள் துணை வரவே வாழி
நடந்தாய் வாலி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் திறக்க
நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ் நாட்டின் செல்ல பெண்ணாக புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே. நடந்தாய் வாழி
நடந்தாய் வாலி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் பிறக்க
நாடெங்குமே தெளிக்க நன்மை எல்லாம் திறக்க.
நடந்தாய் வாழி காவேரி. நடந்தாய் வாழி காவேரி. காவேரி நடந்து வந்திருப்பா போல ஒரு காலத்துல. அப்புறமெல்லாம் வர வர ரொம்ப வர வர நம்ம கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையா எப்படி ஆகிப்போச்சு நிலைமை.
ஆமா,
இன்னைக்கு காவேரியில தண்ணி வர்றதுன்னா ரொம்ப சிரமமா இருக்கு. அங்கே அதிகமாக மழை பெஞ்சு தேக்கி வைக்க வழி இல்லைன்னா திறந்து விட்டுறேன். இங்கே தண்ணி நம்மளை வந்து படாத பாடு படுத்துது. சமய நேரத்தில் தண்ணி படுத்துகிற பாடு இருக்கே.
ஐயோ அப்பா,
காவிரியில் தண்ணி வந்தாலும் பிரச்சனையாக இருக்குது, போத்தலில் தண்ணி வந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது.
பிரச்சனையாக தான் இருக்கு.
இப்போ மொத்தத்தில் தண்ணி எல்லாத்துக்கும் பிரச்சனை. எந்த தண்ணிங்கிறது தான் இங்கே சிக்கலாக இருக்குது. ஆனாலும் காவிரியும் கொள்ளிடமும் ஆறு நிறைய தண்ணி பெருகி காவிரி எங்கேருந்து போகுது? அங்கேருந்து குடகுமலையில் தோன்றி ஆடு தாண்டும் காவிரியாகி அப்புறம் அகண்ட காவிரியாகி முக்கொம்பு வழியாக கல்லணை வழியாக சீர்காழி தாலுகா அந்த பூம்புகார் என்ற காவிரி பூம்பட்டினத்தில் போய் கடல்ல கலக்குது. மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க, பல லட்சம் கண்ணாடி தண்ணி வீணா போய் கடல்ல கலக்குது. இப்பவும் மழை பெஞ்சு தண்ணி வீணா போகுது.
போயிட்டு
தண்ணி பச்சை தண்ணி கடல்ல கலக்குது. தேக்கி வைக்க திட்டம் இல்லை. பச்சை தண்ணியில போத்தல்ல அடைச்சி விற்கிறதுக்கு மனுஷன் மூளை வேலை செய்யுது. எவ்வளவு பெரிய ஆபத்தான பயணம்னு நினைச்சு பாருங்க. இந்த தண்ணி நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
இந்த தண்ணி எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? நீங்க இப்ப மழை தண்ணி பேஞ்சு தண்ணியில மண்ணில் கிடக்குல்ல, இந்த தரையில மண், குளத்துல, ஆத்துல, கிணறுல, ஊரணியில, குட்டையில, எங்க பார்த்தாலும் ஏங்க ஏந்தல், தாங்கல், ஊரணி, குளம், குட்டை எல்லா தண்ணியும் எடுத்துங்க ஒரு வாளியில வச்சுங்க.
அம்மா
மண்ணில் கிடக்கிற தண்ணியை ஒரு வாளியில வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை உடச்சி ஊற்றி ஒரு வாளியில வச்சுக்கோங்க. ரெண்டு உயிரோட மீன் பிடிங்கள். உயிருள்ள மீனை ரெண்டு கொண்டு வந்து ரெண்டு வாளியில தண்ணி வச்சிருக்கீங்களா? ஒன்று மண்ணுல இருந்து எடுத்த தண்ணி, ஒன்று அந்த தண்ணியே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி.
அண்ணி.
இந்த ரெண்டு தண்ணியிலையும் உயிரோட மீன் பிடிச்சி போடுங்க. எந்த தண்ணியில மீன் உயிரோட வாழுதோ அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது. அப்ப எதுல ஒரு சத்து இருக்கு? நீங்க எப்போதுமே நம்ம புள்ள ஊட்டியெல்லாம் பிறந்த உடனே மண்ணில் விளையாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மழையில நனைஞ்சேன், சேரை பூசி விளையாண்டேன், அது வரைக்கும் நோய் இல்லாமல் இருந்துச்சு. டேய், நாகரிகம் இல்லாமல் தெரியலடா, ஏன்டா இப்படின்னு நம்ம தடுத்தோம்.
அடுத்த ஓ
அங்கதான் சிக்கல் வந்தது. விளம்பரம் போட்டானே, பவித்ரா சோப்பு வாங்கிட்டு வாம்மா
சோப்பு ஆயிட்டு அம்மா ஹமாம் இருக்க பயம் ஏன்?
சொன்னானா சிக்கல். அங்கே என்ன சேர்த்தோம்னா வேப்பிலையை சேர்த்தோம்னா, வேப்பிலை தான் வீடு வீடுக்கு இருக்கே, பயன்படுத்தினோமா நம்ம?
ஆமாம் இருக்கே.
எவ்வளவு பெரிய சிக்கலுக்கு ஆளான நாகரிக கோமாளிகளாகி போட்டோம். அந்த காலத்துல மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டாங்களாம் நம்ம முன்னோர்கள்.
ஆ
மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டோன்னா வெள்ளைக்காரன் வந்து என்னடா நாகரிகம் இல்லாமல் சுட்டு சாப்பிட்றீங்க, சச்சா சமைச்சு சாப்பிடுங்க, அதில் பல சுவை சேர்த்து சுவையாக்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு ஆரம்பிச்சதாக சொல்லப்படுது.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிறான்? மீண்டும் மாமிசத்தை சுட்டு சாப்பிட்றோம்.
Grilled chicken,
சாப்பிட்றீங்களா இல்லையா?
tandoori chicken, grilled chicken.
சிக்க ம் சுத்துதே, நெருப்புக்குள்ளே சுத்துது மாமிசம், சுத்துதா இல்லையா? அப்போ சுட்டு தானே சாப்பிட்றிய.
ஆமாம்.
அப்போ நாகரிக கோமாளிகள் ஆகி அத்தனை இழந்ததுனாலே நோய்வாய்ப்பட்டு சாகுறோம். எங்க போய் சொல்றது? அப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் மறந்த மரபணு மாற்றப்பட்ட இந்த தண்ணி முழங்கால் வலி, சிறுநீரகம் கெடுது, கல்லடப்பு வருது, அத்தனைக்கும் தண்ணி ஒரு காரணம். தண்ணி மட்டும் காரணம் இல்லை, தண்ணியும் ஒரு காரணம்.
இந்த தண்ணியை இந்த தண்ணியை எடுத்து உள்ள வைங்கப்பா முதல்ல.
அதை எங்கே யாரு கேட்குறியா? ஊர் ஊருக்கு குடத்துல தண்ணி வச்சாங்க, ஒரு சொம்பு வச்சாங்க, அதைத்தான் குடிச்சோம், அதைத்தான் முகம் கழுவுனோம்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
எப்படி மாறிட்டோம் பத்தியலா? எங்க போய் சொல்றது? நீங்க அதை விட எல்லார் வீட்லயும் விதை நெல் பற்ற கட்டி வச்சிருந்தோம் இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னால. பாரம்பரியமான விதை நெல் வீட்டுல இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் இல்லை? நம்மகிட்ட இருந்த விதை நெல் இப்ப யாருக்கிட்ட இருக்கு? நம்மகிட்ட இருந்த விதை நெல் இன்னொருத்தன்ட்ட ஏன் போச்சு அப்படிங்கிற சிந்தனை யாருக்காவது இருக்கா? சரி, ஒருவேளை வருஷத்துக்கு ஒரு முறை யூனியன்ல விதை நெல் வாங்குறீங்களே, வாங்குற விதை நெல்லுக்கு அவன் விலை நிர்ணயம் பண்றேன், அதே நெல்லுக்கு அவன் தான் உரம் வைக்கிறான், அந்த உரத்துக்கு அவன் விலை நிர்ணயம் பண்றான். இன்னும் பாருங்க, உழுகிற நிலத்துக்கு வரி வாய்தா உண்டு, உரத்துக்கு விலை உண்டு, களைக்கொல்லிக்கு விலை உண்டு, பூச்சி மருந்துக்கு விலை உண்டு, களை எடுக்க விலை உண்டு, அத்தனைக்கு விலை நிர்ணயம் பண்ற இந்த உலகம், இந்த சமூகம் ஏன் விவசாயி விளைய வைக்கிற நெல்லுக்கு விலை சொல்ல முடியல? முடியல இல்ல. எங்க போய் சொல்றது? யாரு காரணம்? எங்க இருக்கு சிக்கல்? நம்மகிட்ட இருந்த விதை நெல் மேன் சாண்டல் நிறுவனத்துக்கிட்ட ஏன் போச்சு? ஏன் இன்னைக்கு யூனியன் வழியா வருது? இன்னைக்கும் பாருங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை அவன் விளை வைக்கிறான். உலகத்துக்கே சோறு போட்ட ஞாத்தாளுங்க அப்பனும் ஜாகிறேன் காலம் பூரா. அதை தடுக்க ஒரு வழி இல்லை. காலம் பூரா அவங்கள்ட்ட கையேந்திர அளவுக்கு விட்டுட்டாங்க. ஆனாலும் பேசுறாங்க எங்களை விட நல்லது பண்ண ஆள் இல்லைன்னு. நமக்கு தேவையில்லை பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். எங்கே இருக்கு சிக்கல்னு யோசிச்சு பார்க்கணும்ல. யோசிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
மூணு வயசு குழந்தைக்கு நாக்கில் புற்றுநோய், மூணு வயது குழந்தைக்கு நாக்கில் புற்றுநோய். மனசாட்சியோட சிந்திச்சு பாருங்க, மூணு வயது குழந்தை என்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்ன தவறு செய்திருக்கும் சொல்லுங்க. மூணு வயது குழந்தைக்கு நாக்கில் புற்றுநோய் என்னன்னு மருத்துவ ஆய்வு செய்தால் அது குடிச்ச தாய்ப்பால் நஞ்சா போச்சு. இந்த உலகத்துல சிறந்தது தாய்ப்பால், சிறந்தது தாய்.